தாத்தாவுக்கு அப்ப தெரியலடா கண்ணு. யாரு சந்தேகப்பட்டாலும் பரவாயில்ல, நீ என்ன சந்தேகப்பட்டுறாத.
நான் உங்களை நம்புறேன் தாத்தா. ஆனா இப்பதான் தெரிஞ்சிருச்சுல, இனிமே அந்த காயத்ரி பாட்டி பேச்ச கேட்காதீங்க. அவங்க நம்ம பாட்டிக்கு எதிராதான் எல்லாமே பண்றாங்க. இனிமே அவங்க கூட சேராதீங்க.
அவங்களாலதான் தாத்தாவை மேல வச்சிருக்கிற பாசத்தை 4 பேரு சந்தேகப்படுற மாதிரி ஆயிடுச்சு.
சரி தாத்தா, நீங்க வீட்டுக்கு போங்க. பாட்டிக்கு சரியானதுக்கு அப்புறம் நான் உங்களை வந்து பாக்குறேன். இப்ப என்னால இங்க இருந்து வர முடியாது.
ஏய், இந்த பொண்ணை தூக்க சொல்லி தான் ஆர்டர் வந்திருக்கு.
டேய், கூட யாரோ ஒரு ஆள் நிற்கிறாரு, கரெக்டான சமயத்தில் தூக்குவோம்.
ம் ம்.
இந்த தாத்தாவுக்காக நீ இவ்வளவு தூரம் வந்ததே போதுமா? இந்த தாத்தா மனசு நிறைஞ்சு போச்சு. நான் நம்ம சொந்த ஊருக்கே போறோம்மா.
வேண்டாம் தாத்தா, நீங்க இங்கே இருங்க.
இல்லம்மா, நான் இங்கிருந்தா மறுபடியும் அவங்க என் மூலமா உன்னை இங்கிருந்து பிரிக்கிறதுக்கு ஏதாவது செய்வாங்க. அதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். தெரியாம ஒரு தடவை தப்பு செஞ்சிட்டேன். அதை தெரிஞ்சு செஞ்சா ரொம்ப தப்பாயிடுமா. நான் ஊருக்கே போறேம்மா. பாட்டி சரியானதும் நான் வந்து பார்க்கறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. தாத்தா எங்க இருந்தாலும் என் நினப்பு உன்னை சுத்தியே தான் இருக்கும். இப்போதைக்கு நீ உன் பாட்டி கூடயே இரு. அதுதான் அவங்க குணமாயி வர்றதுக்கு சரியா இருக்கும்.
சரி தாத்தா, நீங்க பார்த்து போங்க, பத்திரமா இருக்கணும், ஓகேவா?
பவித்ரா. சரிம்மா, தாத்தா போயிட்டு வரேன்.